ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கிற தமிழும் சரஸ்வதி சீரியலோட Review தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சீனில் அர்ஜுன் வந்து அவங்க மாமா கிட்டே எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு அப்படின்னு கேட்குறாரு. அவங்க அம்மாவும் அக்காவும் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி தமிழை அடித்த ரவுடிங்களை வந்து நாங்கள் சரண்டர் ஆகி சொல்லிட்டோம், எப்படியும் அவங்க வந்து மந்திரியை பார்த்து பேசியிருக்காங்க, எப்படியும் போலீஸ்காரங்க வந்து அடுத்து இந்த கேஸை வேறு மாதிரி விசாரிப்பாங்க, அதனால் முன்னேற்பாடாக நாங்களே வந்து ரவுடிங்களை சரண்டர் ஆக சொல்லிட்டோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ராகினி வந்து அர்ஜுனை கூப்பிடுறாங்க. அண்ணி வந்து எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு அர்ஜுனை விசாரிக்க, அதுக்கு அர்ஜுன் வந்து பெயில் கிடைக்கல, ரிமாண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க அக்காவும் அவங்க அம்மாவும் கொலை பண்ணால் வேறு என்ன பண்ணுவாங்கன்னு ராகினி கேட்குறாங்க. ராகினி வந்து அதுக்கு அண்ணி அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, பாவம் அவங்க மாசமாக இருக்காங்க, அதுக்காக அவங்கள வெளியில் விட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அபியும் வந்து சரஸ்வதிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ராகினி இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் முட்டாளாக இருக்க போகிறாங்கன்னு தெரியல. அடுத்ததாக நம்ம வசுந்தரா, கோதை, நடேசன் எல்லாமே வந்து சரஸ்வதியை நினச்சி வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பாவம் சரஸ்வதி நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்தே கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்துருக்காரு நடேசன் சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. அந்த டைம் தமிழும் கார்த்தியும் உள்ளே வராங்க. வசுந்தரா தமிழ்கிட்ட இந்த மாதிரி பெயில் கிடைக்காதுன்னு நினச்சி எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. கோதையும் நடேசனும் தமிழுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. தமிழ் ரொம்பவே வருத்தப்படுறாரு. சரஸ்வதி ஜெயிலில் இருக்கா, என்னால் எதுவும் செய்ய முடியாமல் கையாலாகாமல் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு ரூம்க்கு எழுந்துச்சி போயிடுறாரு. ரூமில் உட்காந்துக்கிட்டு சரஸ்வதியை நினச்சி பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்த சீனில் வந்து சரஸ்வதி வந்து லாக்கப்பில் இருக்காங்க. இன்னொரு அக்யூஸ்ட் வந்து அவங்க கிட்ட கேட்டுட்ருக்காங்க, எது கொலை பண்ணீங்க? அதுக்கு நான் எதுவும் கொலை பண்ணல, என் ஹஸ்பண்ட் என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் இப்படி தாம்மா உள்ளே வந்தேன், என் ஹஸ்பண்ட் என்ன எதுவும் பண்ணல, உன் புருஷன் காப்பாற்றுவார் நம்பிட்டு இருக்காத அப்படின்ட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. ஜெயிலரும் வந்து சரஸ்வதி கிட்ட ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க. தமிழும் கார்த்தியும் திருப்பியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க இன்ஸ்பெக்டர் பார்க்குறதுக்கு, ஏதாவது எவிடன்ஸ் கிடச்சிதா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் பார்த்து கான்ஸ்டபிள் வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அது எல்லாத்துலேயுமே வந்து சரஸ்வதியோட கைரேகையும் அவங்களோட எவிடன்ஸ் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவும் கிடைக்கல அப்படின்ட்டு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே உடஞ்சி கிடந்த ஒரு கிளாஸை பார்க்குறாங்க கார்த்தி. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு டவுட் வருது அவங்களுக்கு. தமிழ் கொஞ்சம் நேரம் திங்க் பண்ணி இது அர்ஜுனோட மாமா பரமோடது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இன்ஸ்பெக்டர் வந்து கன்ஃபார்மாக தெரியுமான்னு கேட்குறாங்க. இது எப்படியும் அவரோட தான் இருந்தால் புது கண்ணாடி மாற்றிருப்பாங்கல்ல, வாங்க இதை வச்சு அவங்கள விசாரித்து பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அதோட இன்ஸ்பெக்டர் தமிழ் கார்த்தி எல்லாருமே கிளம்புறாங்க. அதோட இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சிடுச்சு. அர்ஜுனும் பரமனும் மாட்டுவாங்களா, மேக்னா உண்மையிலேயே யார் கொலை பண்ணியிருப்பா அப்படிங்கிறது இன்னும் ஒரு சஸ்பென்ஸாக தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.